ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்பா. அதாவது சஷ்டி விரதம் இருந்தால் உடனே நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு சஷ்டி விரதம் நீ இருன்னு சொப்பனம் வந்து முருகப்பெருமான அந்த அளவுக்கு நான் வேண்டினதே கிடையாது. பெருமாள் அம்மன் அம்மன் தான் நமக்கு உயிர். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தாச்சு. இன்னி வரைக்கும் 55 வயசு ஆகிறது. பட் இப்போ வந்துட்டு எனக்கு நீ சஷ்டி விரதம் இரு, முருகப்பெருமான வேண்டுன்னு சொப்பனம் வந்தது. இந்த மகாபெரிவாள்கிட்ட கேட்டேன், உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், நீ உத்தரவு கொடுத்தா நான் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி சொப்பனம் வந்தது அப்படின்னு சொல்லி. அவர் வந்துட்டு இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டார். அதனால விரதம் இருந்து ஆண்டவன் புண்ணியத்துல நல்லபடியாக முடிஞ்சது. திருக்கல்யாணம் நம்ம நாட்டில் வடை பாயசம் வச்சு சமைச்சு எல்லாம் பண்ணிவிட்டேன். பார்க்கலாம், நல்லது நடக்கும், எல்லா நல்லதும் நடக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்கிற நம்பிக்கையில தான் நாட்களை ஓடிக்கிட்டு இருக்கு. இது இடையில இப்போ வந்துட்டு இந்த நெப்போலியன் அவருடைய சன், அதை பற்றி நிறைய இது விமர்சனங்கள் போய்க்கிட்டே இருக்கு. அவருக்கு அந்த தசைநார்கள் பிரச்சனைகள் இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு முடியலை அப்படிங்கிற மாதிரி. அவ அம்மா அவ என்ன சொன்னா அப்படின்னாக்க, போன வருஷம் ரொம்ப கடுமையாக நான் அந்த விரதம் இருந்தேன், அதனால இந்த வருஷம் எனக்கு கரெக்டாக சஷ்டியும் போது தான் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவ சொன்னான். எனக்கு அப்போ ஒரு மாதிரி ஒரு தூண்டுதலாக இருந்தது. அது சரி பரவாயில்ல, நமக்கு இந்த மாதிரி என்னமோ நம்மளும் சொல்லி இருந்திருக்கோம், நல்லது நடக்கட்டும் அப்படின்னு தான் என்னைக்குன்னு இருந்தேன். அதாவது இந்த முடியவே முடியாது இந்த பையனுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ஓரளவுக்கு நல்லா கல்யாணமும் ஜாம் ஜாமுன்னு எந்த மீடியாவில் பார்த்தாலும் இவர் கல்யாணம் தான் பெருசாக பேசிக்கிட்டு இருக்கா. நன்னா இருக்கட்டும், அதுக்கு சந்தோஷமாக அந்த குழந்தைகள் கஷ்டப்படாமல் இருக்கட்டும்ப்பா, நானும் அவளுக்காக வேண்டிக்கிறேன். இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது ஒரு உதாரணம், முன் உதாரணம் எடுத்துக்காட்டு மாதிரி ஆயிடுச்சு பத்தியாளா. இந்த மாதிரி ஒரு குழந்தை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவ அம்மா எத்தனை வருத்தப்பட்டிருப்பா தெரியாதவா. நமக்கே மனசு சங்கடமா இருக்கு அந்த பிள்ளைய அந்த வீல் சேர்ல பார்க்கும் பொழுது. அவ அம்மாவோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும், நெப்போலியனோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும். குழந்தையிலேருந்து அவளை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து இத்தனை தூரம் கொண்டு வந்திருக்கா. ரொம்ப பெரிய விஷயம் இது. இதுக்கு நிறைய தேவையில்லாத விமர்சனங்களும் நிறைய இருக்கு. அதெல்லாம் வேண்டாம், நல்லதை மட்டும் பேசுங்கோ, தேவையில்லாத விமர்சனங்களை எல்லாம் பேச வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும். பட் எனிவே அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, விடுங்கோ, லீவ் it. But நான் இப்போ எதுக்கு சொல்றேன்னாக்கா, இந்த மாதிரி சொல்லும் பொழுது இந்த ஒரே ஒரு சின்ன ஒரு ஸ்லோகத்தையும் சேர்த்து நீங்க சொல்லுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த ஒரு சின்ன ஒரு 4 லைன் இதை சொன்னேன்னாக்கா ரொம்ப விசேஷம். இது இந்த ஒரு மந்திரத்திற்கு நிறைய பலன் இருக்கு. அண்டு இந்த மாதிரி முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இவர் வந்துட்டு எம்பெருமான் அவர் நடத்தி வைப்பார். அடுத்த வருஷம் நான் வந்துட்டு நல்லபடியாக இருக்கேன்னு இல்லாதவா, இந்த சஷ்டியில் இல்லாதவா வேண்டிக்கோங்க ஒன்று. ரெண்டாவது, மாதம் மாதம் சஷ்டி வருது இல்லையா திதி, உங்களுக்கு அப்போ நீங்கள் சஷ்டிலேயே நீங்கள் விரதம் இருக்கலாம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும். அந்த மாதிரி இருந்தேன்னாலுமே உங்களுக்கு அந்த மெயின் சஷ்டி வரும்பொழுது அடுத்த வருஷம் இந்த அக்டோபரில் வரும் பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு நன்னா தெரியும் அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுமே. ஸோ நீங்கள் இந்த வாட்டி இல்லை எனக்கு ஆனால் ஆசையாக இருக்குது, அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யாரும் எண்ணிக்க வேண்டாம். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மாதம் மாதம் வர சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தாலே போதும். நன்னா வேண்டிக்கோங்கோ. ஹரஹர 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 அரோகர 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 அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. எனக்கு ஒன்றுமே தெரிலன்னா ஹரஹர அரோகரா அரோகரானே எண்ணிக்கோங்க, வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம் நீங்கள். அதை நான் இன்னொன்று கூட சொல்லியிருக்கேன், ஓம் சரவண பவா, அதை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும். அந்த ஒரு வார்த்தைக்கு நிறைய பலன் இருக்குது, புண்ணியம் உண்டு, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்கா. ஸோ எல்லாரும் நன்னா இருங்கோ. இவாளுக்கு ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி பெரிய காரியம் நடந்திருக்கு நெப்போலியனோட குடும்பத்திற்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல முடிவுகள், நல்ல விளைவுகள், நல்ல ஒரு இது எல்லாருக்குமே நடக்கட்டும். எல்லாருக்குமே ஒரு அவருடைய பிரச்சனைகளுக்கு ஒரு பதில் பிறக்கட்டும். எல்லாரும் நன்னா இருங்கோ, நன்னா இருங்கோ. அரகர அரோகரா.